எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறது கதை சொல்ல போறேன் தொகுப்பின் ஐம்பத்தி எட்டாவது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதை பிரபல எழுத்தாளர் வண்ணதாசன் அவர்கள் எழுதிய ஒரு சிறு இசை. இந்த கதைக்குள்ள போகலாம் வாங்க. தினசரி எல்லாருக்கும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் இருக்கும். அந்த பிரச்சனையும் போராட்டங்களையும் நம்ம நினைச்சு நினைச்சு ஒரு பெரிய பலூன்ல எப்படி காத்து அடைச்சு பெருசாக்கி வச்சிருப்போமோ அந்த மாதிரி சின்னதா இருக்கிற பிரச்சனையை யோசிச்சு யோசிச்சு பெருசாக்கி வச்சிருப்போம். அதை ஒருத்தர்கிட்ட வெளிப்படுத்தும் போது அது என்ன ஆகும்னா, ஒரு ஊசி வச்சு குத்துன உடனே அந்த பலூன் எப்படி உடைஞ்சி அந்த பிரச்சனைகள்லாம் இல்லாம போயிடுமோ அந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட நம்ம வெளிப்படும் போது அந்த பிரச்சனைகள் காணாமலே போயிடும். அப்படி இந்த கதையில யாரை பத்தி சொல்றாங்கன்னா ஒரு ஆட்சியை பத்தி சொல்றாங்க. அந்த ஆட்சி அனுபவமிக்கமான ஒரு ஆட்சி. அவங்க எல்லாருக்குமே அன்பு கொடுக்கிற ஒரு ஆட்சி. அன்பின் வெளிப்பாடு, அன்பின் இருப்பு, இது உணர்த்துற தருணங்களை இந்த கதையில அவர் கொண்டு வந்திருக்கிறாரு. அந்த ஆட்சியை பத்தி இந்த கதையில பார்க்கலாம் வாங்க. இந்த கதையோட கதாநாயகி யாருன்னா மூக்கம்மா ஆச்சி. மூக்கம்மா ஆச்சி பாக்குறதுக்கு எப்படி இருப்பாங்கன்னா பெரிய கம்மலை போட்டிருப்பாங்க. அதாவது கம்மல்னா எப்படி இருக்குன்னா அது அப்ப வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பாம்படம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நீளமா இருக்கும், காதுகள் அப்படியே அருந்து தொங்கிக்கிட்டு இருக்கும்ல அந்த மாதிரி இருக்கும். அவங்க பேசும்போது அந்த மணி போல எப்படி இந்த ரெண்டு பக்கமும் அந்த கம்மல் வந்து ஆடிட்டே இருக்கும் அந்த பாம்படம். அவங்க பாக்குறதுக்கு எப்படி இருப்பாங்கன்னா பொக்கை வாயா இருப்பாங்க. உடல்கள் எல்லாம் சுருக்க சுருக்கமா இருக்கும். பாக்குறதுக்கு அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கு. அது என்னன்னா அவங்க யார்கிட்டயாவது பேசும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கைக்குள்ள அந்த பேசுற இன்னொருத்தரோட கை இருக்கும் இல்லையா, அந்த கையை ரெண்டுத்தையும் வச்சு அமுத்தி பிடிச்சிக்கிட்டு தான் பேசுவாங்க. அந்த கைக்குள்ள கை வச்சு பேசும்போதே அவங்க ஒரு அன்போட வெளிப்பாடா அவங்க பேசுவாங்க. பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கும். அதை வந்து கோமாக்கா என்ன கேட்பாங்கன்னா, எப்படி ஆச்சு ஆம்பளை பொம்பளைன்ற வித்தியாசம் இல்லாம நீங்க எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி பழகுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ஆச்சி என்ன சொல்லுவாங்கன்னா, இதுல என்ன இருக்கு, எனக்கும் பத்து விரலு, ராமையாக்கும் பத்து விரலு. இப்போ பேசிக்கிட்டே இருக்கும்போதுதான் ராமையா வந்திருப்பாரு. ராமையான்றது அவங்களுடைய மாமா. ஆஹ் அந்த கோமாக்காவுடைய மாமா வந்தது உடனே இவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா ஆச்சி அந்த ராமையா மாமாவோட கைகளை பிடிச்சி உள்ள உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. எப்படியா இருக்க, நல்லா இருக்கியே, எங்க இருக்க, அப்படி எல்லாம் பேசிட்டு போயிடுவாங்க. அந்த ராமையா மாமா போனதுக்கு அப்புறம் மறுபடியும் கோமாக்கா கேட்பாங்க. அப்போ இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கும் அஞ்சு விரலு, ராமையாக்கும் அஞ்சு விரலு, ஒவ்வொரு கையிலையும் மொத்தம் பத்து விரலு, அவனுக்கும் அதே பத்து விரல் தானே இருக்கு, இதுல என்ன ஆம்பளை பொம்பளை வித்தியாசம் அப்படின்னு சொல்லிருப்பான் சொல்லுவாங்க. அது வந்து கோமக்காக்கு அது எப்படி ஆச்சு அப்படின்னு திரும்ப திரும்ப போய் கேட்டுட்டே இருப்பாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு ஒரு கோட்டு ஜோலி இருக்கு, நீ உனக்குன்னு ஒரு ஆமக்க வருவான், அவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி கன்னத்தை கிள்ளிட்டு போயிடுவாங்க. ஆமக்கன்னா என்ன அர்த்தம்ட்டு ரொம்ப நாள் தெரியாமையே இருந்திருக்கும். ஆமக்கன்னா என்னன்னா ஆண்மகன் அர்த்தம். அவங்க கோமக்கா ஒரு பெண் தானே, அதனால அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உனக்குன்னு ஒரு ஆண்மகன் வருவான், திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீயே இதெல்லாம் தெரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கன்னத்தை கிள்ளிட்டு. ஆட்சிக்கு எப்பயுமே எல்லாருக்குமே கதை சொல்ற பழக்கம் இருக்கும். அந்த கதை சொல்ற பழக்கம் இருக்கிறனால எல்லாருமே விருப்பப்பட்டு அவங்க கிட்ட பேசுவாங்க. அதே மாதிரி என்னன்னா, யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைக்கான தீர்வை அந்த கதைக்குள்ளேயே வச்சு அவங்க சொல்லியிருப்பாங்க. அது மூலமாவே அவங்களுக்கு உணர்த்துற மாதிரி இருக்கும். அதனால ஆச்சியோடைய கதைகள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆச்சி வந்து பகல் நேரத்துல கதை சொல்ல மாட்டாங்க.
சாயங்கால நேரத்துல கதை சொன்னா ராட்சசன் வந்துருவான் அப்படின்னு சொல்லி சாயங்கால நேரத்திலயும் கதை சொல்ல மாட்டாங்க. ஆனா இரவு நேரங்கள்ல கதைகள் அதிகமாக சொல்லுவாங்க. அந்த கதைகள் கேட்டு எல்லா குழந்தைங்களும் தூங்கவும் செய்வாங்க. அந்த மாதிரி இரவு நேரத்துல கதைகள் சொல்லும் போது அவங்களுக்கு நிறைய ராஜா கதைகள் தான் சொல்லுவாங்க. அந்த ராஜா கதைகள்ல எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு ராஜா இருப்பாரு. அந்த ராஜா வந்து அவர் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு யானையை வந்து முதலை வந்து கவ்விடும். அந்த யானை வந்து என்னை எப்படியாவது காப்பாத்துங்க ராஜான்னு சொல்லும். உடனே ராஜா அம்பு எடுத்து அந்த முதலை மேல விடும்போது அந்த முதலை இறந்து போய் அதுக்கு ஒரு மறுபிறவி கிடைச்சி அந்த முதலைகள் வந்து ஏழு கன்னிகளா மாறிடுவாங்க. அந்த ஏழு கன்னிகளும் அந்த ராஜாவையே திருமணம் செஞ்சுப்பாங்க. இந்த மாதிரி கதைகள் எல்லாம் அவங்க சின்ன வயசுல சொல்லுவாங்களாம். இப்போ என்னாச்சுன்னா, மூக்கம்மா ஆச்சி அன்னைக்கு இறந்துட்டாங்க. மூக்கம்மா ஆச்சி இறந்ததுக்கு அப்புறம் இப்ப கதை சொல்ல போறதுக்கு யாருமே வர போறதில்ல. ஆனா மூக்கம்மா ஆச்சி எங்க வீட்டுல இருந்ததுக்கு நாங்க ரொம்ப கௌரவப்படுறோம். அது ஏன்னா அவங்க நாங்க கொடுத்து வச்சிருக்கிறோம் அந்த மாதிரி மூக்கம்மா ஆச்சி எங்க வீட்டுல இருந்ததுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அந்த ஆச்சி கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாள் கோமு அக்கா கேக்குறாங்க அவங்க அம்மாச்சி கிட்ட, ஆமா இந்த மூக்கம்மா ஆச்சி யாரு, அவங்கள நாங்க சின்ன வயசுல இருந்து பாத்துட்டு இருக்கிறோம், அவங்க யாரு ஆச்சி அப்படின்னு கேட்கும்போது அந்த அம்மாச்சி சொல்றாங்க, மூக்கம்மா வந்து என்னோட சகோதரி தான். மூக்கம்மா வந்து பதிமூணு வயசு இருக்கும் போதே அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. ஒரு முதல் பௌர்ணமிக்கு அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. அடுத்த பௌர்ணமிக்கு அவங்க கணவன் இறந்துட்டாரு. அவர் எப்படி இருந்தாருன்றது யாருக்குமே தெரியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு சொல்றாங்க. அவர் வந்து மோகினி பேய் அடிச்சிருச்சுன்னு சொல்றாங்க, சில பேர் வந்து ஆத்துல மூழ்கிட்டான்னு சொல்றாங்க, சில பேர் பாம்பு கடிச்சு இறந்துட்டான்னு சொல்றாங்க. ஆனா அவர் எப்படி இறந்தாருன்னு யாருக்குமே தெரியல. கல்யாணம் ஆன ஒரே ஒரு மாதத்துல, அதுவும் பதிமூணு வயசு இருக்கும்போது அவங்க கணவன் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் மூக்கம்மா ஆச்சி தனியா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருக்குமே ஒரு சோகம் பரவிடுது மூக்கம்மா ஆச்சியோட கதையை கேட்கும்போது. ஆனா அவங்க அதை எதையுமே வெளிக்காட்டிக்கிட்டது இல்ல. தன்னுடைய சுயநலத்துக்காக யாருக்கிட்டையும் அந்த மாதிரி அவங்க நடந்துகிட்டதும் இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாரையும் சந்தோஷமா வச்சுப்பாங்க, குறையாத அன்பு தான் எப்பயுமே கொடுப்பாங்க. அதனாலதான் அம்மாச்சிக்கும் அவங்களுடைய தங்கை மூக்கம்மாவை ரொம்ப பிடிச்சிருக்கும். அம்மாச்சி கொஞ்ச நாள்ல இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டுல பெரிய ஆச்சின்னு இருக்கிற ஒரே ஒரு ஆச்சி மூக்கம்மா ஆச்சி மட்டும்தான். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எப்பவுமே அந்த வீட்டுக்கு வந்தாங்கன்னா அம்மாச்சியோடைய ரூம்லயே படுத்துப்பாங்க. ஏன் ஆச்சி இங்க வந்து எங்களோட படுத்துக்கோங்களேன் அப்படின்னு அவங்க எவ்வளவுதான் கேட்டாலும் அங்க படுத்துக்க மாட்டாங்க. அம்மாச்சியோடைய ரூம்லயே தான் படுத்துப்பாங்க. அதாவது அவங்களுடைய அக்காவுடைய ரூம்லயே படுத்துப்பாங்க. படுத்துக்கிட்டு எதையாவது யோசிச்சுட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு சில நேரத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க அம்மாச்சி உயிரோடு இருக்கும்போது நான் ஏதாவது பேசிட்டே இருப்போம், இப்ப அம்மாச்சி இல்லை, அதனால நான் அம்மாச்சி ரூம்லயே படுத்துக்கிறேன் அப்படிதான் சொல்லுவாங்க. இன்னொன்னு என்னன்னா, அம்மாச்சி அம்மாச்சிக்கும் அந்த மூக்கம்மா அம்மாச்சி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் ஒரு எப்பயுமே ஒரு குறையாத அன்பை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அது என்ன காரணம்னா, பதிமூணு வயதுல திருமணம் ஆகி அவங்க கணவர் ஒரே மாதத்துல இருந்துட்டனால அந்த சின்ன வயசுலயே அவங்க நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கிறாங்கன்றனால அம்மாச்சிக்கு வந்து எப்பவுமே தன்னுடைய தங்கை மீது ஒரு பாசம் இருந்துட்டே இருக்கும். இப்ப அம்மாச்சி இருந்துட்டாங்க, தங்கை மூ மூக்கம்மா ஆச்சி மட்டும்தான் இப்ப இருக்கிறாங்க.
அவங்க நிறைய கதைகள்லாம் சொல்லுவாங்களாம். அந்த கதைகள் எப்படி இருக்கும்னா, அந்த மூக்கம்மாச்சி சொல்ற கதைகள் கர்ணன் கதையை வந்து எம்ஜிஆர் கதை மாதிரி சொல்லுவாங்களாம். எம்ஜிஆரோட ஒரு படத்தோட கதையை பாதியும் இன்னொரு படத்தோட கதையை பாதியும் சேர்த்து வச்சு சில இடத்துல சொல்லுவாங்களாம். அப்படி சொல்லும்போது இது என்ன ஆச்சு இப்படி ரெண்டு கதையும் ஒன்னா சேர்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது மாவு அரைச்சிக்கிட்டே சொல்லுவாங்களாம், எல்லா கதையும் ஒரே கதை தான், அதை தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மாவள்ளி கன்னத்துல பூசிடுவாங்களாம். இப்படி மற்றவங்க எல்லாரும் அப்படியே கலகலன்னு சிரிப்பாங்களாம். இப்படி எல்லாரையுமே சிரிக்க வச்சு அன்பு கொடுத்துதான் அந்த மூக்கம்மா ஆச்சி பார்த்துருப்பாங்க. அவங்க இன்னைக்கு இறந்துட்டாங்க. அப்போ அப்பா வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, மூக்கம்மா ஆச்சியை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது அப்பாவுக்கு அவங்க சித்தி தானே, அதனால அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஒரு முறை ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும்போது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, மூக்கம்மா ஆச்சியை சைட் போஸ்ட்ல ஒரு போட்டோ எடுத்திருப்பாங்க. மூக்கம்மா ஆச்சிக்கு தான் பற்களே இருக்காதுல்ல, அதனால பொக்கை வாயில இந்த சின்ன குழந்தைங்க சிரிக்கிற மாதிரி சுருங்கின தோலோட இப்படி ஒரு பக்கமா பார்க்க ஒரு ஒன் சைடா பாக்குற மாதிரி அந்த போட்டோ இருக்கும். மூக்கம்மா ஆச்சியோடைய அந்த போட்டோவை அவங்க அக்கா இருக்காங்கல்ல, அந்த அம்மாச்சி, அவங்க வந்து வாங்கி மூக்கம்மாச்சி அப்படியே குறையாம இருக்கால அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு இதை நானே வச்சுக்கிட்டுமா அப்படின்னு அவங்க மகன், அதாவது அந்த குழந்தைங்களோட அப்பா கிட்ட கேட்பாங்க. உடனே அவங்க வச்சுக்கோங்கம்மா நீங்களே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த போட்டோவை அவங்க எங்க வச்சிருக்கிறாங்க என்ன பண்ணாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஒரு முறை மட்டும் இவர் அந்த போட்டோவை பார்த்துதான் அவங்களுக்கு ஞாபகம். இப்ப என்னன்னா, மூக்கம்மாச்சி இறந்துட்டாங்களா, ஆல்ரெடி அம்மாச்சி இறந்துட்டு இருந்தாங்க. இப்போ மூக்கம்மாச்சி அவங்க ரூம்ல படுத்து அவங்களும் இறந்துட்டாங்க. இப்போ பால் கறக்கல கோனார் வரல அப்படின்னு சொன்னா மூக்கம்மாச்சி எழுந்து வந்தா கூட வந்துருவாங்களாம். அந்த அளவுக்கு அவங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அம்மாச்சியுடைய கணவர் பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருப்பாரு. அவர் ஒரு சந்தன கலர் சட்டை போட்டிருப்பாரு. அந்த கழு அந்த கலர் சட்டை வந்து அவருக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும். அது வந்து வட்ட கழுத்து வச்சிருக்கும். அதுல வந்து மூணு பட்டன் தங்க பட்டனா இருக்கும். பச் சிவப்பு நூல்ல வந்து அதை வந்து கோர்த்திருப்பாங்க. அந்த சட்டை வந்து பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். அவரும் அழகா இருப்பாரு. இப்ப வந்து அவர் தன்னுடைய மாமா தானே, ஆனா வந்து ஒரு நாள் கூட தன்னை தவறா பார்த்ததில்ல. இதுக்கே கணவர் இல்லாத பொண்ணுன்றனால ஆனாலும் தவறா பார்த்ததே கிடையாது. ஒரு முறை அவர் அந்த சட்டை போட்டிருக்கும் போது அவர் ரொம்ப அழகா இருப்பாரு. அந்த பருவத்துல எனக்கு அது தவறான விஷயம்னு கூட எனக்கு தெரியல. அந்த சட்டையை அவர் கழட்டி போடும்போது அந்த சட்டையை எடுத்து நான் முகர்ந்து பார்த்துட்டு இருந்தேன். அப்ப எனக்கு பின்னாடி பார்த்தா என்னுடைய அக்கா நின்னுட்டு இருந்தாங்க. என்னுடைய மாமாவுடைய சட்டையை நான் நுகர்ந்து பார்த்துட்டு இருக்கப்போ ஆஹ் அப்போ நான் வந்து அக்கா ஏதாவது என்னை கோச்சுப்பாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டேன். ஆனா அக்கா வந்து என்னைய பார்த்ததும் கதறி அழுதா, இந்த மாதிரி ஒரு நிலைமை உனக்கு வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஒரு கொஞ்சம் கூட அவ கோச்சிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த அம்மாச்சி வந்து அவங்க அந்த பேர பசங்களுக்கெல்லாம் சொல்றாங்க. அப்போ அக்காவுக்கும் தங்கைக்கும் எவ்வளவு ஒரு அந்யோன்யமான ஒரு பாசம் இருந்திருக்கு. தங்கையுடைய நிலைமை, தங்கை செய்தது தவறா இருந்தா கூட தங்கையுடைய நிலைமை வந்து அந்த மாதிரி இருக்கு, அவங்களுடைய வயசு அந்த மாதிரின்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க அதை பெரிதுபடுத்தாம விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி மூக்கம்மாச்சி வந்து அவங்க கிட்ட சொல்லி இருக்கிறாங்க. அதனாலதான் எனக்கு அக்காவை ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் நான் ஒவ்வொரு டைமும் இங்க வந்துட்டு போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆச்சி வந்து சொல்லிட்டாங்க. அம்மா ஆச்சி இப்போ இறந்துட்டா அவங்கள படுக்க வச்சிருக்கிறாங்க. அவங்க பாக்குறதுக்கு எப்படி இருக்கிறாங்கன்னா தூங்குற மாதிரி தான் இருக்கிறாங்க. அவங்க இறந்துட்டாங்கன்னு சொன்னா நம்பவே முடியாதான். இப்போ அப்பா என்ன சொன்னாருன்னா, மூ கோனார் வந்து பால் கறக்க வரல அப்படின்னு சொன்னா மூக்கம்மாச்சி எந்திரிச்சு வந்தாலும் வந்துருவாங்க, அவ்வளோ சுறுசுறுப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க பாக்குறதுக்கு தூங்குறதுக்கு ஒரு தூங்கிட்டு இருக்கிற ஒரு குழந்தை மாதிரியே இருக்கிறாங்க. மூக்கம்மாச்சிக்கு பற்களே இல்லை இல்லையா, அதனால ஒரு முறை அவங்க கேட்குறாங்க, ஏன் உங்களுக்கு பற்களே இல்லைன்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க ஒரு கதை சொன்னாங்களாம். ஆடி செவ்வாய்க்கிழமை அதுமா ஔவையார் கொழுக்கட்டை பிடிச்சி வச்சிருந்தேன். அப்போ பாபநாசத்துல இருந்து ஒரு யானை, கொம்பன் யானை வந்தது. அது காதெல்லாம் பெருசா வச்சுக்கிட்டு அங்கிருந்து பறந்து வந்து ஜன்னல் வழியா என்னை எழுப்புச்சு. என்னை எழுப்பினோடனே நான் பயந்து போய் எழுந்தேன்னா அந்த யானையை பார்த்ததும் நான் சொன்னேன், அது வந்து ஆண் யானை, அதனால ஔவையார் கொழுக்கட்டை வந்து அந்த ஆண் யானைக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கொழுக்கட்டை எல்லாம் காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால அது வந்து சத்தியமா அப்படின்னு கேட்டுச்சு. ஆமா சத்தியமா அப்படின்னு நான் சொல்லி அனுப்பிட்டேன். அது வந்து சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட யானை, அதனால அது போயிடுச்சு. காலையில தூங்கி எந்திரிச்சு பார்த்தா என்னோட பல்லு எல்லாமே கொட்டி போயிடுச்சு. ஏன்னா நான் பொய் சொல்லிட்டேன்ல அந்த யானைக்கிட்ட கொழுக்கட்டை இல்லைன்னு, அதனால என் பல்லெல்லாம் கொட்டி போயிடுச்சுன்னு சொல்லி சிரிச்சாங்களாம். ஆனா உண்மையா என்னன்னா மூக்கம்மாச்சிக்கு வந்து ஒரு முறை அவங்களுக்கு விஷக்காய்ச்சல் வந்து அவங்களுடைய பல்லு எல்லாமே கொட்டி போயிடுச்சாம். அப்படிதான் அவங்களுக்கு கொட்டி போயிடுச்சு. ஆனா அதை கூட அவங்க வந்து ஒரு காமெடியா எல்லாருக்குமே அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அம்மாச்சி இறக்குறதுக்கு முன்னாடி நாள் அவங்க வீட்டுக்கு தான் வராங்க. அப்போ வரும்போது கூட என்ன பண்றாங்கன்னா, காலையில இலந்த பழமும் பிரண்டை செடி எல்லாமே எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. வந்ததுக்கு அப்புறம் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஏன் அம்மாச்சி கொஞ்ச நேரம் நீங்க ரெஸ்ட் எடுங்களேன் அப்படின்னு சொன்னா கூட கேட்காம அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வண்டி ஓடுற வரைக்கும் ஓடணும், அதை நிப்பாட்டவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே என்னன்னா அங்க இருந்த மேல பரண் மேல இருந்த வெண்கல பாத்திரத்தெல்லாம் எடுத்து ஓடையில எடுத்துட்டு போய் கழுவி எடுத்துட்டு வந்து வச்சு குமத்திடுறாங்க. அப்புறம் மதியான நேரத்துல வந்து ஒரு ஓலைப்பாய் போட்டுக்கிட்டு பகல் நேரத்துல வெளியே உட்கார்ந்து புளியம்பழத்துல இருந்து அந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரமா பார்த்து கல்லூர் சித்தப்பா வீட்டுக்குள்ள வராரு. அந்த கொடையை மடக்கி வச்சுட்டு பாட்டியை அந்த மூக்கம்மா ஆச்சி இருக்கிறாங்களே அவங்கள ஒரு ஏளனமான ஒரு பார்வை பார்த்துட்டு உள்ள வராங்க. வந்ததும் ஊழிய ஊழிய தீவனம் செய்ய திங்கிறதுக்காக வந்துட்டாளா இந்த கிழவி, இன்னும் ஒரு மாசத்துக்கு இங்க விட்டு போக மாட்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அப்பாவுக்கு கோவம் வந்து, உண்மை யோக்கியதை எனக்கு என்னன்னு தெரியும், ஃபர்ஸ்ட் நீங்க போங்க அப்படின்னு சொல்லி குடை எடுத்து அவர்கிட்ட கொடுத்து அமைச்சிடுறாரு. உடனே ஆச்சி வந்து வாட்டமாயிடுறாங்க. அந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உள்ள வந்து நீ ஒன்றும் வருத்தப்பட்டுக்காதப்பா, உம் கல்லூர்காரர் வந்து வந்ததும் தண்ணி ஏதாவது குடிச்சிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா இதை சொல்லியிருக்கலாம், கொஞ்சம் தண்ணி கூட குடிக்காம இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லி அஹ் இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அப்பயும் வருத்தப்படுறாங்க. அந்த கல்லூர்காரரை பத்தி தான், வந்தவங்களுக்கு தண்ணி கூட குடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கொஞ்ச நேரம்க்கு அப்புறம் புடவை இருக்கு இல்லையா, அந்த புடவையை வந்து வாய் மேல வச்சுக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு அப்படியே அழுதுகிட்டே பின்னாடி போயிடுறாங்க. பின்னாடி போயிட்டு அந்த கன்றுக்குட்டிகள்லாம் இருக்கு, அந்த கன்றுக்குட்டியெல்லாம் அப்படியே தடவி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அம்மாச்சி ரூம்ல போய் படுத்துடுறாங்க. அம்மாச்சி ரூம்ல படுத்ததுக்கு அப்புறம் அவங்க திரும்ப எந்திரிச்சு வர்றதே இல்லை. அப்போதான் மூக்கம்மாச்சி இறந்து போயிருக்காங்க. மூக்கம்மாச்சியோட இறப்புக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. ஆனா அந்த கோமாக்கா இன்னும் வரல. கோமாக்கா வந்து எப்படி இதை தாங்கிப்பாங்கன்னே தெரியல. ஏன்னா கோமாக்காக்கு வந்து தலை பிரசவம் வரும்போது அந்த குழந்தை இறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்து கோமாக்கா ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி ஆயிட்டாங்க. இரவு நேரங்கள்ல தன்னுடைய ஆடை வந்து உருவி கீழே விழுறது கூட தெரியாம கத்திக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி சமயங்கள் எல்லாம் மூக்கம்மாச்சி தான் அவங்களுக்கு ஆறுதலா இருந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. பல கதைகளை சொல்லி அந்த பிரச்சனைகளை அவங்க தான் அவங்கள சரி பண்ணியிருக்கிறாங்க. அதனால கோமாக்காக்கு எப்பவுமே அந்த ஆட்சி கிட்ட பே பேசுறது ரொம்ப பிடிக்கும். இப்படி நடுராத்திரி பகல் அப்படி எதுவுமே பார்க்காம பேசிட்டு இருந்தவங்க எப்படி தாங்கிப்பாங்க அப்படின்னு இவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க. மூக்கம்மா ஆச்சி இறந்துட்டாங்கன்ற செய்தியை எல்லாருக்குமே சொல்லணும்னா என்ன பண்ணுவாங்கன்னா பேப்பர்ல தான் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும். அதுக்கு வந்து கேட்குறாங்க அப்பா கிட்ட பேப்பர்ல கொடுக்கலாமா அப்படின்னுட்டு. கண்டிப்பா கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லும்போது போட்டோ வேணுமே பேப்பர்ல கொடுக்கணும்னா அப்படின்னும் உடனே எல்லாருமே சொல்றாங்க, அப்பா நீங்க ஒரு முறை போட்டோ எடுத்தீங்கல்ல மூக்கம்மா ஆச்சியை ஒன் சைடு போஸ்ட்ல, அது நல்லா இருக்குமே, அம்மாச்சி கூட அந்த போட்டோவை வாங்கி வச்சுக்கிட்டாங்களே, அந்த போட்டோ எங்கப்பா இருக்கு, அது அதை எடுத்துக்கலாம் அப்படின்னும் போது என்கிட்ட இல்லை, அது அம்மாச்சி கிட்ட தான் இருக்கு அப்படின்னும் போது அந்த ரூம்ல இருக்கான்னு நான் போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாவியை கொடுக்குறாங்க. ரூமை போய் திறந்து பார்க்கும்போது ரூம்ல தானே அந்த மூக்கம்மா ஆச்சி இருந்துட்டாங்க. அதனால அந்த ரூமை வந்து நல்லா கழுவி விட்டுருக்குறாங்க. கழுவி டெட்டால் போட்டு அந்த வாசனையும் அது மட்டும் இல்லாம அந்த ஊதுபத்தி எல்லாம் வச்சு அந்த வாசனையும் உள்ள ரொம்ப ரெண்டும் சேர்ந்த ஒரு வாசனையா இருக்கு. ரூம்ல வந்து ஒரு ஓரமா அந்த ஒரு பளிச்சுன்னு ஒரு பெட்டி தெரியுது. அந்த பெட்டி வந்து ரெண்டு பக்கமும் கைப்பிடி வச்சு வைக்கப்பட்டிருக்கு. அந்த பெட்டியை எடுக்கும்போது கிட்டத்தட்ட பாக்குறதுக்கு அது ஹார்மோனிய பெட்டி மாதிரி இருக்கு. ஆனா அதுல பொருட்கள் வைக்கிற பெட்டி. அந்த பெட்டியை ஒவ்வொரு இடத்துல தொடும்போதும் ஒரு இசை உணர்றதா அவங்க சொல்லியிருக்கிறாரு அந்த கதையில. அப்போ அந்த பெட்டியை ஓபன் பண்ணதும் அதுக்குள்ள வந்து நிறைய பட்டு சேலைகள் இருக்கு, சில பொருட்கள் இருக்கு. அப்புறம் பாட்டி அம்மாச்சி இருந்தாங்க இல்லையா, அதாவது மூக்கம்மாச்சியோடைய அம்மா அக்கா, அவங்க வந்து சில படிக மாலையெல்லாம் வச்சிருந்தாங்க. அந்த படிக மாலை இருக்கு, அது வந்து ஒரு சில்னஸை கையில கொடுக்குது. அப்புறம் அங்க சில பொருட்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு கீழே பார்த்தோம்னா ஒரு மஞ்சள் துணியில வந்து பாட்டியுடைய போட்டோ வந்து அப்படியே இருக்கு. அவங்க சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒன் சைடு போஸ்ட்ல அதை பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த பத்திரப்படுத்தி வச்சிருக்கிற போட்டோ மேல இருக்கிற அந்த துணி என்னது தெரியுமா? அந்த மா அவங்க மாமா இருந்தார் இல்லையா, அதாவது அக்காவுடைய கணவரோட சட்டை அவங்க நுகர்ந்து பார்த்தாங்களே, அந்த சட்டையில தான் தன்னுடைய தங்கையுடைய போட்டோவை அவங்க மூடி வச்சிருந்தாங்க. இப்படி இந்த கதையை வந்து அவங்க முடிச்சிருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒருத்தரை வந்து அன்பை கொடுத்து நம்ம அவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கலாம், அவங்கள கஷ்டப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. ஆனா இப்போ ஒரு சில இடத்துல வந்து இவ இந்த ஆத்தர் இருக்கார் இல்லையா, குழந்தைகளா இருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து மூக்கம்மா ஆச்சி கிட்ட நீங்க சோகமா இருக்கிறீங்களா, உங்களுக்குள்ள ஏதாவது சோகம் இருந்தா எங்ககிட்ட சொல்லுங்க அப்படின்னு கேட்கலாம்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா சில இடத்துல சில விஷயத்தை கேட்காம இருக்கிறதா நல்லது கேட்கறத விட. அந்த மாதிரி சில இடத்துல இது சில விஷயங்களை கேட்காமையே விட்டுருப்பாங்க. அதே மாதிரி அக்கா வந்து தன்னுடைய தங்கை மீது வைத்திருக்கிற நம்பிக்கையும் அக்கா தங்கைக்குள்ள உரிய ஒரு பாசத்தையும் இதுல நல்லா தெளிவா சொல்லியிருப்பாங்க. அன்பு மட்டும்தான் எல்லாருக்குமே அதிகமாக கொடுக்கக்கூடியது, அளவில்லாமல் கொடுக்கக்கூடியது. அன்பை மட்டுமே எல்லோருக்கும் கொடுப்போம். இந்த தலைமுறை தாண்டிய அன்பையும் நிபந்தனையற்ற அன்பையும் இந்த கதையின் மூலமாக, மூக்கம்மா ஆட்சியின் மூலமாக உணர்த்தி இருக்கிறார் வண்ணதாசன் அவர்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம A T S Happy World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.